காலம் பாட்டன் பூட்டன் காலத்தில் கிழவனும் கிழவியும் பிழைப்புக்காக வந்த ஊர் தான் இந்த அம்மாபட்டி. எப்படி பிள்ளைகளை கூட்டு வந்தார், எப்படி இந்த அம்பலம் இந்த ஊரில் குடிசை போட்டார், எப்படி இந்த வேட்டக்கருப்பு இங்கே உள்ள சாமியெல்லாம் கண்டெடுத்தாங்க, எப்படி நம்மளை வளர்த்தார். சாமியை கூப்பிட போறேன். உண்மையிலே இந்த வேட்டக்கருப்பு வெட்டுடையா காளியம்மா, என் 18ஆம் படி பெரிய கருப்பு மதுரை பாண்டிமுனி, ஒத்தக்காலு சப்பானி ஒரு கால நொண்டியா,
எல்லாம் கோயிலில் இருப்பாங்கண்ணே.
செத்தாண்டாவே. இந்த காமெடியை சொல்ல சொன்னவே செத்தேன். கள்ளிச்சேரி காளி நீ ஜாமியாரே கிடையாது, நீ படிக்கட்டில் தொங்கிட்டு பள்ளிக்கூடம் போற வேண்டாம். சாமி வரட்டும். ஹலோ ஹலோ இருங்கண்ணே. நான் அன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தீங்களா? நான் ஜாமி அழைச்ச லட்சணத்தை. ஒருத்தன் தவி வந்தேன் 4 தவுல, அவன் தாண்டா கருது வண்டி டிரைவர் சொன்னா அரிக்குதுன்னு ஓடின மாதிரி ஓடினான் பார். இன்னைக்கு இப்போ மொத மாதிரிலாம் கிடையாது. இளவட்டம் ஆடும் போதெல்லாம் மிஷின் வச்சுருக்கேன். தண்ணியை போட்டு ஆடும்போது உதட்டுக்கிட்ட வைப்பேன், கிளுப்புழு கிளுப்புழுன்ட்டோம் பொழந்துட்டேன் அவனை. சாமி அழைக்க போகிறேன். அம்மாவட்டி கிராமத்திலே வீரம் குறையாம இருந்துச்சுன்னா அந்த வேட்டை கருப்பு நான் அழைக்கிற சாமியெல்லாம் அப்படி குதிச்சு வரும். அப்படி வந்தாத்தேன் இந்த சாமிக்கும் வீரம் இருக்கு, மக்களை காமாடு தலமாட காக்குது என்பதை இந்த கோடாங்கி வாரிசு நம்புவேன். சாமியை அழைக்க போறேன். சேதுபதி நாடு, சேதுபதி நாடு பொல்லாதே சிவகங்கை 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 நன்னாடு, சிவகங்கை நன்னாடு. அஞ்சு ஜட பரசிவர, அஞ்சு ஜட உனக்கு பரசிவர. என் கொல்லங்குடி மண்ணு அழகு ஜட எங்க ஆத்தா உனக்கு தோரண இட. என் கொல்லங்குடி மண்ணை விட்டு என் வெட்டுடையா காளி அம்மா கொஞ்ச நேரம் இந்த அம்மா வட்டி கிராமத்துல உள்ள உங்க அண்ணன் வேட்டை கருப்பனை கூட்டிக்கிட்டு எந்த குதிரடா என் வேட்டை கருப்பு, இந்த கூட்டத்தில் எந்த குதிரடா என் வேட்டை கருப்பு உனக்கு சொந்த குதிரை.
தாயி ஓடி வாமா. எந்திரா டாய்,
நீ அள்ளி கொடுத்த சாம்ப வேட்டை கருப்பு
டேய்
என் பாட்டங்க ஆடுன சாமி என் வேட்டை கருப்பு என்ன நினைக்குது?
வாடா.
இந்த முத்தரையர் குளங்காக்க வந்து இந்த வேட்டை கரும்பு என்ன நினைக்குது, எது நினைக்குது, ஏன் இந்த தாமதம் ஒண்ணு தெரியல. பிள்ளைகளை கூட்டி எங்க ஐயா அம்பலம் பிறஞ்சாஞ்சு வரையில நம்ம எங்க போய் தங்குவோம்? அப்ப அம்மா வட்டியில குடிச ஓட்டு குடியேறனாரு இந்த அம்பலார் வம்சத்துல பிறந்துட்ட நம்ம வாட்டே. அப்ப இரவு நேரம் ஆகுது. கிழவனுக்கு அன்னைக்கு இத்தனை மக்கள் படையும் இல்லை, பணவளமும் இல்லை. கிழவனையும் கிழவியும் பிள்ளைகளை கூட்டி இரவு நேரத்துல தங்கம் போது கயத்து கட்டில படுத்து கிடந்த இந்த முத்தரையர் வம்சத்துல பிறந்த கிழவன் அலறி எந்திரிக்கிறார். அப்ப ஆறடி உயரங்கண்ட என் கருப்பேன் வேட்ட கருப்பேன் நிக்க, பயப்படாதடா கிழவா, நான் அந்த குலத்தை காக்க வாரேன், உன்னைய நான் காமாடு தலமாடு காக்கிறேன் என்று என் வேட்ட கருப்பு கிழவேன் சொல்வாக்கு மாறிருச்சா இல்ல வீரம் குறைஞ்சிருச்சா?
கருப்பு எந்திரா கருப்பா,
கொஞ்ச நேரம் அந்த அம்மா வட்டியில என் வேட்ட கருப்பு நீ எந்திரி அது நலையில நம்ம கிழவன் கிழவி ஓடையில இந்த வேட்ட கருப்பனுக்கு இங்க உள்ள சாமிக்கும் நம்ம கிழவி சொன்னுச்சான் கிழவங்கிட்ட, நம்ம இங்க மாலையும் தேங்காய் வளமும் பூஜை ஜாமானும் மணியும் வாங்கக்கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டிய எங்க கிழவன் மயில கால ரெண்டு ஊட்டிய அங்க கனத்த நல்ல நெல்லு மூட பாறை ஏத்தி என் கருப்பனுக்கு வளர்த்த கறி மாடு ரெண்டு ஊட்டியே மதுரை 5 லட்சம் வீதியா அம்பியாவதி வட்டணம் போய் அங்க தாளம்பூ வாசத்துக்கு இந்த அம்மா வட்டி கிழவன் தல்லாகுள்ள ரோட்டுக்கு சிரிச்ச முகத்துக்கு அங்க சிம்மக்கல்லு வீதிக்கும் அத்தீரும் வாசத்துக்கும் அணக்கல்லு ரோட்டுக்கு என் வேட்ட கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவன் கோரி பாளைய ரோட்டுக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கு தேரு முட்டி வீதிக்கும் வாடாடே.
துள்ளி வாடா.
அங்க பூப்பாரம் தானேத்தி அண்டிச்சாமிக்கு புள்ள மாடு ரெண்டு ஊட்டி மதுரை ஒத்த கடை வழியினில வரும்போது பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன்.
பாண்டி முனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, ஆத்தாடி ஆத்தா, இந்த பூவாடைக்கு இந்த பொல்லாத முனி வந்து நிக்குது. நான் மனசில அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய என் அம்மா வட்டியில உள்ள வேட்ட கருப்பனா காணாமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவா, அம்மா வட்டி வேட்டா கருப்பை எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டான்டா.
டை
வீரம் பத்தலே எங்க பாட்டங்க ஆண்ட சாமிக்கு வீரம் பத்தலே. என் கெட்டிக்கார சாமி குதிச்சு வர போறையா, இல்ல உன் தொட்டி பிள்ளையெல்லாம் பேயடிக்க விட போறையா? 1000 பாட்டிலு சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா.
அப்படியாப்பா?
3000 பாட்டிலு சாராயம் என் ஜீமியாம் பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா. மலட்டாட்டு தண்ணியில வந்து உன்னையே மலையாள நாட்டுல ஏலே கருப்பா உன்னைய வச்சு வளர்க்க முடியலே. உனக்கு 18 லாடர்களையும் படிக்கட்டாக்கி உனக்கு 18ஆம் படியான்னு பேரு உண்டு. பாட்டே ஆடுன கச்ச கணக்குதா இல்லை கிழவன் தூக்குன பெட்டிய கரையா முச்சுருச்சா. என் 18 படி பெரிய கரும்பு அன்னை இல்லாத மலையாள சீமையில நாங்க அக்கா தங்கச்சி இருக்க மாட்டோம் என்று சொல்லி மலட்டாட்டும் தண்ணியில வந்த என் தீர்த்தக்கரை பொன்றாக்கு என் காளியத்தா மாரியத்தா கொஞ்ச நேரம் இந்த அம்மா வட்டில அரும்பு குறையாம எந்திரி. கள்ளிச்சரி நல்ல கம்மாயா அடமுனியாண்டி கலியரி பிறகரதாண்டா உனக்கு படுக்க.
உன் புள்ள கூப்பிடுறான், ஓடி வாடா.
அந்த மூணடி ஊத்து தண்ணி வத்தலே இந்த நாட்டு மக்கள் அந்த வேட்ட கருப்பனுடைய மகிமைய தெரியணும்.
ஐயா,
என் கலிசரி காளி முனி ஐயா கொஞ்ச நேரம் வெள்ள குதிரை ஏறி நீ அம்மா வட்டியில உள்ள வேட்ட கருப்பனையும் உங்க அக்கா தங்கச்சியும் கூட்டிக்கிட்டு நான் நாட்டு மக்களை காக்கிறேன் என்று சொல்லி இந்த ஊர்ல கொஞ்ச நேரம் நீ எந்திரி.
காளி முனி ஐயா,
தங்க நல்ல புட்டியாரோவா சாமி முடியாருவா டே கருப்பு வேட்ட கருப்பா வயசாகி போச்சாடா? வயசாகி போச்சா? சொல்வாக்கு மாறிருச்சா? இந்த பெரும்புடுகு வம்சத்தை காக்க வந்த நீ ஏன் பயப்படுற? எந்திரிச்சாரா?
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா,
வெள்ளி நல்ல புடியாருவா சாமி புடியாருவா விளையாடும் விச்சாருவா வேட்ட கருப்பு.
ஓடி வாடா. வெள்ளி நல்ல புடியருவா விளையாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா,
அன்னை வந்து நேரமாச்சு உன் அக்கா தங்கச்சியா காணாமுடா.
ஓடி வாதாயி
இந்த கூட்டத்தில எந்த பத்தினி மேல குடியிருக்க?
வாடா. ஓடிவமா ஓடிவமா தாயி ஓடிவமா, ஆடிவமா ஆடிவமா, நீயும் ஆவேசமா இங்கே ஓடிவமா.
அக்கா தங்கச்சி 7 பேரா அடர்ந்த முடியழகா என் அழகு மெமதுரே.
ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா, ஆடி வாடா, ஆடி வாடா கருப்பு, ஆடி வாடா, நீயும் ஓடி வாடா.
காளியாத்தா மாரியாத்தா என் தீத்தக்கர பொன்றாக்கி என் ஒத்த காலை சப்பானி என் நொண்டி சோன யாவக்கானாமுடாட்டா.
ஒத்த காலி ஒத்த காலி சப்பானியா, ஒரு காலி நொண்டியடா கருப்பு நொண்டியடா.
படுத்தது கலுங்கடியா சாமி கலுங்கடியா அலறுதடா உடமரமா சாமி உடமரமா. டேய்
ஓடி வாடா ஓடி வாடா முனியையா ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா, நீ ஆடி வாடா, நீ ஓடி வாடா.
சொன்ன சொல்லு மாறாதுடா கருப்புடா. சொன்ன சொல்லு மாறாது. சொல்வாக்கு தப்பா கூட வேட்ட கருப்புடா. சொன்ன சொல்லு மாறாதுடா கருப்பு மாறாதுடா. சொல்வாக்கு தப்பாதுடா உனக்கு தப்பாதுடா. வாடா
சொன்ன சொல்லு மாறாதுடா, சொல்வாக்கு தப்பாதுடா தப்பாதுடா கருப்பு கூட வாடா. ஆடிவா தாயி எந்திருவா தாய் வாடா காளியம்மா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பு தண்ணி வச்சா குமுறுமடா உன்னாருவா சாமி உன்னாருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா அலருமடா அலருமடா, முன்னருவா கருப்பு முன்னருவா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி ஓட்டா அலருமடா புடியாருவா பொல்லா பையா சாமிடாடா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா முறு
நீதி மாறாத கொடுத்த வாக்க காப்பாத்துறா.
வாடா. சொன்ன சொல்லு மாறாதுடா மாறாதுடா, சொல்வாக்கு தப்பாதுடா கருப்பு தப்பாதுடா.
கங்கையில நீராடி உங்க அக்கா தங்கச்சி வந்து நேரமாச்சுற கருப்புடாய்.
ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா, நீயும் துள்ளி வாடா.
அழகு மலை மணக்காடா கருப்பே மணக்காடா ஆர்ப்பரிக்கும் கீயாடு மண்ணு நார வரக்காத 48 மடை ராமநாட்டு பாசானா இந்த வேட்டை கருப்பு எல்லா சாமியும் நின்று விளையாடு.
அழகு மலை பணக்காடா ஆள் பறிக்கும் கீநாடு கருப்பு கீநாடு.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு மர தாராண்டா தங்க கரும்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர வாராண்டா தங்க கருப்பு.
வந்தானா ஓடி வந்தானா எங்க கருப்பு, வர தந்துட்டானா தங்க கருப்பு.
ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
மலையா மலையழகே மாமதுர கல்லழகே,
மலையா மலை அழகு மாமதுர கல்லழகே.
சிலையாக எந்த முன்னே சீறி பாயுதுடா அம்மாபட்டி வேட்ட கருப்பு.
டாய் கருப்பா வாடா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு. கருப்பு கூட வாடா. உட்காருங்க அண்ணே, அப்படியே உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க.
எக்கோய் எக்கோய்.